ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நியூஸ் பார்க்க போகிறோம்னா, கடையநல்லூரில் நடந்த சம்பவம். அது எப்படின்னா, விளையாட்டுத்தனமாக போனது விபரீதமாக ஆகிப்போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போலாம் வாகனம் ஓட்டும் போது என்ன பண்ணுறோம்னா, இப்போ வந்து ஃபங்க்ஷனு, இது மாதிரி பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி ரம்ஜானு, இந்த மாதிரி டைமிங்கில் வந்து பசங்க வந்து என்ஜாய் பண்ணுறேன்னு பேரில் பைக்கில் வாகனம் ஓட்டும்போது நம்ம கால் கைகளை அசைச்சு கொண்டு என்ஜாய்மெண்ட்டுன்னு ஒரு பேரில் ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம விளையாட்டாக பண்ணுறோம், கை காலை நீட்டும் போது விபரீதமாகி ஆக்சிடெண்ட், அதிகமான விபத்துக்கள் ஏற்படுது. அதை வந்து நம்ம பெரும்பாலும் தவிர்க்கணும். ஏன்னா அன்னைக்குள்ளே என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம வந்து செஞ்சுட்டு போயிடுறோம். ஆனால் நம்ம அதனால் பெரும் கஷ்டம் ஏற்படுது. நம்ம மட்டும் இல்லை, நம்மளை நம்பி இருக்கிற பெற்றோர், வீட்டில் உள்ள உறவுகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது மாதிரி விபத்துகளில் உள்ள இதை வந்து நம்ம வந்து தவிர்த்துக்கணும். வாகனம் ஓட்டும்போது இந்த கை காலை நீட்டிக்கிட்டு என்ஜாய்மெண்ட்டில் சவுண்ட் போட்டுக்கிட்டு போகிறத தவிர்க்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா, அதான் கடையநல்லூரில் நடந்திருக்கு. சின்ன ஒரு சைக்கிளில் போகிற சின்ன சிறு பையன் வந்து போயிட்டுருக்கும்போது ஆட்டோக்காரர் வந்து விளையாட்டுத்தனமாக கை நீட்டி இது பண்ணதுனால அவங்க ஏற்பட்ட விபத்தை பார்த்தீங்கன்னா பெரும் விபத்தாயிருச்சு. ஆட்டோவே கவுற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், வீடியோக்குள்ளே போவோம். சிசிடிவி கேமராவில் பதிவான பதிவு உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ஏன்னா முழுமையான வீடியோ வந்து நம்மளுக்கு வந்து வரலை. உங்களுக்கு வந்து என்ன அதோட விபரீதத்தை மட்டும் இந்த இதில் வந்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த பைக்கில் போகும்போது ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டு போகிறாங்க. கை காலை அசைச்சிக்கிட்டு ஒன்றா நாள் பக்கத்தில் வர ஆளுங்களை கையை நீட்டி இது பண்ணுறது, இந்த மாதிரி இது பண்ணுறதுனால விபத்துக்கள் அதிகமாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டில் யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஆட்டோக்காரர் ஒரு சைக்கிள் ஒரு சின்ன நபராக தெரியுது வீடியோவில். ரெண்டு பேரும் விளையாட்டுத்தனமாக பண்ணதுனால அதை பார்த்தீங்களா, ஸ்டேரிங் கண்ட்ரோல் இல்லாமல் ஆட்டோவே கவுந்துருச்சு. பெரிய விபத்தாயிருச்சு. அவருக்கு ஆட்டோக்காரருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் தான் நம்மளுக்கு விபத்து ஏற்படும். நமக்கு எப்போ ஏற்படும்னு சொல்லி தெரியாது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம பெற்றோர்கள் வந்து நம்மளை நம்பி தான் இருக்கிறாங்க. அவங்க நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்க பெரும் அளவில் கஷ்டப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன இதையெல்லாம் பண்ணிடுங்க. அவருக்கு ஆட்டோக்காரருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. இதில் வந்து முழுமையான இது தெரியலை. அதில் வந்து அவருக்கு எது காய் அடிபட்டிருக்கா என்னன்னு சொல்லி தெரியலை. இந்த மாதிரி சின்ன சின்ன இதை நம்ம வந்து என்ஜாய்மெண்ட்டுக்கு பண்ணி கடைசி வரையும் நம்ம கஷ்டப்பட வேணாம். அதனால் பெரும்பாலும் நீங்கள் வந்து வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்க. இது மாதிரி நியூஸ் அடிக்கடி தெரிஞ்சுக்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கிறங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.